நம்ம lunch menu வில் வந்து ஒரு முளைக்கீரை வந்து கூட்டு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து அரைக்கீரை மசியல் பார்த்தோம். இது முளைக்கீரை கூட்டு. அதில் வ முளைக்கீரை வந்து நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. வெந்த உடனே எனக்கு பழக்கம், அதனால் நான் போட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் அது வெந்த உடனே பார்த்து டேஸ்ட்டு பா கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரே உப்பாக போயிடும். ஒரு கட்டி பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது வெந்த அப்புறம் இதில் நம்ம வந்து என்ன அரைச்சி விட போகிறோன்னா, எப்பவும் கூட்டுக்கு அரைச்சி விடுறாப்புல வந்து தேங்காய், சீரகம், மிளகா வத்தல் அவ்வளோதான் அரைச்சி விட போகிறோம். இது வேகட்டும். நம்ம இப்போ வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். கொஞ்சம் தாராளமாகவே தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இப்போ இதை அரைச்சி நம்ம எடுத்துடலாம். keerai வெந்தப்புறம் இதை நம்ம சேர்த்துடுவோம். keerai கூட்டுக்கு வந்து பயத்தம்பருப்பும் கொஞ்சம் துவரம் பருப்பும் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். keerai நல்லா வெந்தெடுத்து இப்போ நம்ம வந்து வேக வச்ச பருப்பை சேர்த்துடுவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சப்புறம் நம்ம அரைச்ச விழுது சேர்த்துடலாம். ஸோ பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரைச்ச விழுதை சேர்த்துடுவோம். ஸோ அரைச்ச விழுதை சேர்த்துட்டோம். இது நல்லா கொதிக்கட்டும். சேர்ந்து எல்லாம் சேர்ந்து கொதித்து வரட்டும். ஸோ keerai kootu ரெடி ஆகிடுச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு தாளித்து கொடுத்தாச்சு. அப்புறம் நம்ம சேனலில் என்ன மெனுன்னு பார்க்கலாம். அரைச்சி விட்ட சாம்பார் நல்லா பச்சை பரங்கிக்காய், குடமிளகா எல்லாம் போட்டு ஒரு அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. keerai kootu மாத்திரம் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அவரைக்காய் பொரியல், ரசம். இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.